வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் என்ற மாபெரும் அமைப்பின் நோக்கம் உலக சமாதானம். இந்த உலக சமாதானத்திற்கு ஒவ்வொரு தனி மனிதனும் தனது பங்களிப்பை அளிப்பது அவசியம். அதற்கு உடல், உயிர், மனம் என்ற மூன்றையும் வளமாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். அதற்கான பயிற்சிகள் அனைத்தையும் முழுமையாக வழங்குவது அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வடிவமைத்து கொடுத்த ஸ்கை யோகா பயிற்சிகள். இந்த பயிற்சிகளை வழங்குவதற்காக ஊர்தோறும் சிறப்பாக செயல்பட்டு வருவது அறிவுத்திருக்கோயில்கள். அந்த வகையில் பிப்ரவரி பதினாறாம் தேதி நமது பத்மாபுரம் பகுதியில் திறந்து செயல்படவிருக்கும் அறிவுத்திருக்கோயில் திறப்பு விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு பயனடைவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.